புனித டோன் போஸ்கோ மரியன்னை நோக்கி எழுப்பிய மன்றாட்டு. தூய கன்னிமரியே, கிறிஸ்தவர்களின் சகாயமே, உமது முடிவிலா உதவியை மன்றாடி உமது திருவடிகளில் அமர்ந்திருப்பது எத்துணை இன்பமானது. மண்ணுலகத் தாய்மார் தங்கள் பிள்ளைகளை மறவாதிருப்பார்களானால் எல்லா தாய்மார்களிலும் மிகுந்த அன்புள்ள தாயாகிய நீர் மட்டும் என்னை எப்படி மறப்பீர்? எனவே என் துன்பங்கள், வருத்தங்கள் மற்றும் சோதனைகள் அனைத்திலும், குறிப்பாக எல்லா தேவைகளிலும் உமது முடிவிலா உதவியை எனக்கு தந்தருளும். இப்போது துன்புறுவோர் அனைவருக்காகவும் உமது இடைவிடாத உதவியை வேண்டுகிறேன். பலவீனர்களுக்கு உதவியும், நோயாளிகளை குணப்படுத்தியும், பாவிகளை மனம் மாற்றியும் அருளும். உமது பரிந்துரையின் வழியாக திருநிலை வாழ்வுக்கு பல அழைத்தல்களை பெற்றுத்தாரும். கிறிஸ்தவர்களின் சகாயமாகிய அன்னையே, மண்ணுலகில் உம்மை மன்றாடிய நாங்கள் விண்ணுலகில் உம்மை போற்றி என்றென்றும் உமக்கு நன்றி செலுத்த எங்களுக்கு அருள் புரியும். ஆமேன். வணக்கத்துக்குரிய அருட்தந்தை டோன் போஸ்கோ தங்களது வாழ்வில் பல இன்னல்களை சந்தித்து தங்களது அன்பின் வழியில் இறைப்பணியை புரிந்தவர். டூரின் நகரில் வாழ வழியின்றி தவித்த ஆதரவற்ற குழந்தைகளை மீட்டெடுக்க இத்தாலிய அரசு, புரட்சியாளர்கள், ஏன் தன் சொந்த பேராயர் என அனைவரையும் எதிர்த்து போராடியவர். சிறுவர்களின் மீது அவர் வைத்த அசைக்க முடியாத நம்பிக்கை அவர்கள் தங்கள் முழு திறனையும் கண்டறியவும் கத்தோலிக்க விசுவாசத்தில் சிறந்து விளங்கவும் தூண்டியது. தெருவோரச் சிறுவர்களை காக்க அவர் மேற்கொண்ட இந்த அர்ப்பணிப்புள்ள பணி இன்று உலகின் மிகப்பெரிய குழந்தைகள் நல அமைப்புகளில் ஒன்றான சலேசிய சபையின் அஸ்திவாரமாக அமைந்தது. மரியன்னை மீது டோன் போஸ்கோ கொண்டிருந்த ஆழமான அன்பு அவரது குழந்தை பருவத்திலேயே வேரூன்றியது. அவரது அன்னை மார்கரெட் அம்மா தனது ஜெபங்கள் மற்றும் வாழ்க்கை முறையின் மூலம் மரியன்னையின் மீது ஆழமான பக்தியை அவரிடம் வளர்த்தார். ஒன்பது வயதில் டோன் போஸ்கோவுக்கு ஒரு கனவு வந்தது. அந்த கனவில் மரியன்னை அவருக்கு அருட்பணி வாழ்வுக்கான வழியை காட்டினார். அந்த அனுபவம் மரியன்னையை அவரது ஆன்மீக ஆசிரியராகவும் பாதுகாவலராகவும் உறுதி செய்தது.